Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கொடமிளகாய், முட்டை வச்சு ஒரு சப்ஜி தாங்க. இந்த சப்ஜி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் ரோல் பண்ணி கொடுக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கொடமிளகாய் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று ஸ்லைசஸாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய தக்காளி நறுக்கியிருக்கேன். உருளைக்கிழங்கு தோல் சீவி பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு, அதையும் நறுக்கி வச்சுருங்க. எல்லாம் ஒரே ஈவனாக நறுக்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு செய்ய ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு வாணலில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் இந்த கொடமிளகாயை போட்டு பொறுமையாக வதக்கி எடுங்க. ஒரு 3 to 4 மினிட்ஸுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கலாம், நீங்கள் லோ ஃப்ளேம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொறுமையாக வதக்கி எடுங்க. அப்படியே வதங்கி நல்லா இதை வதக்கி எடுத்துகிட்டு நம்ம தனியாக எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு நம்ம எல்லாம் செஞ்சு கடைசியில் தான் நம்ம இதை ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? அப்போ இந்தமாரி வதக்கி எடுக்கும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லா நம்ம சாப்பிடும்போது வாயில் கடுப்பு விடும்போது நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அதுக்காக தான், சரிங்களா? இதே போல் நீங்கள் வதக்கி எடுத்துருங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதுங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. தனியாக வச்சுட்டு அதே எண்ணெய் போதுங்க நம்மளுக்கு. அந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுருங்க. பெருஞ்சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததும் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பெரிய வெங்காயத்தை எடுத்து இதில் போட்டு வதக்கணுங்க. நல்லா ஸ்லைசஸாக பொடியாக நறுக்கியிருக்கோம் இல்லையா, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகணுங்க, அந்த அளவு வதக்கிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இந்த மாரி நீங்கள் செஞ்சுட்டு மார்னிங் ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு சப்பாத்தி போட்டிங்கன்னா அந்த சப்பாத்தியில் கூட இதை ரோலாக வச்சுட்டு உள்ளே ஃபில் பண்ணி ஸ்டஃப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இதுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா அந்த தக்காளியை எடுத்து போட்டுருங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுங்க. சேர்த்து தக்காளி சேர்த்து வதங்கும் போது உடனே சீக்கிரம் வதங்காது. அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கி வந்துருங்க. நல்லாவும் அவங்களுக்கு ஸ்மாஷ் ஆன மாரி வந்துடும். அதுக்காக தான் கொஞ்சோண்டு உப்பு போட சொல்கிறோம். உப்பு போட்டுட்டு நீங்கள் வதக்கி எடுங்களேன். அதை பாருங்கள், இந்த அளவு போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாங்க. அந்த உருளைக்கிழங்கு போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதுக்காக தான், சரிங்களா? நல்லா வதக்கிடுங்க. பொதுவாக குழந்தைங்களுக்கெல்லாம் உருளைக்கிழங்குனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் அதையும் நம்ம சேர்த்திக்கலாம் கூட, நல்லாயிருக்குங்க செஞ்சு சாப்பிடும்போது. நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இது சேர்த்தணும். இதில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக உருகி போட்டுக்குங்க.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை உருவி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்துங்க. சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு, நான் உங்கள்கிட்ட மிஸ் பண்ணிட்டேங்க இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போடுறதை காமிக்கிறதுக்கு, நீங்கள் அதை சேர்த்திக்கிங்க. உங்களுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுட்டு காரத்துக்கு நல்லா ஒரு ஸ்கூப் மிளகாத்தூள் போட்டுக்கிறோங்க. நல்லா ஸ்கூப்பாக ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போடுங்க. ஆல்ரெடி உப்பு போட்டுக்கோ, அதனால் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் வீடியோ எடுத்த நினப்பில் இருந்துட்டேங்க, அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டதை எடுக்க விட்டுட்டேன், அதனால தான் சொல்லிட்டேன், நீங்கள் சேர்த்திக்கிங்க. இப்போ வதக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கிளறி விட்டுடுங்க. காய் வேகட்டுங்க. நல்லா முக்கால் பதம் வந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா குடமிளகா, அதையும் எடுத்து இப்போ போட்டு வதக்கிடுங்க. நல்லா கிளறி கொடுங்க. இந்த உருளைக்கிழங்கு, அந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மசாலு, இந்த இது கேப்சிகம் எல்லாம் ஒன்றா ஈவனாக கலந்து வரணுங்க. ஈவனாக கலந்து வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வதக்குங்க. வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தனியாக எடுத்து, வெஜிடேரியனாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு குடமிளகா சப்ஜி ஆகிடுங்க. இதே வந்துட்டு இல்லை நாங்கள் முட்டை சாப்பிடுவோன்னா அப்படியே நீங்கள் முட்டையும் போட்டு செஞ்சுக்கலாம். நான் இப்போ இதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா நான் முட்டை சாப்பிட மாட்டேன், அதனால் எனக்கு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தான் நான் முட்டை ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றி கிளறிடலாங்க. பாருங்கள், அப்படியே உடச்சி ஊற்றிட்டு நீட்டாக கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறிட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தாங்க சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு சப்ஜி உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கிளறுங்க. அப்போ தான் எல்லா பக்கம் ஈவனாக முட்டையும் கலந்து வரும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பொடி மாசு இருந்தது உதிர்ந்து வர்றதுக்கும் நல்லா இருக்குங்க முட்டை. நல்லா கிளறி விடுங்க, பொறுமையாக கிளறி விடுங்க. இந்த குடமிளகா உருளைக்கிழங்கு முட்டை இது சப்ஜியை வந்துட்டு குழந்தைங்களுக்கு ஒரு சப்பாத்தியில் நீங்கள் மேலே வச்சு ரோல் பண்ணி சாப்பிடவும் கொடுக்கலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. குடமிளகா உருளைக்கிழங்கு முட்டை வறுவல் ரெடிங்க. எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் தூவி விட்டுட்டேங்க. ஏன்னா அந்த முட்டை போடும்போது அந்த மிளகுத்தூள் போடையில் இன்னும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நல்லா மிளகுத்தூளையும் தூவி விட்டு எடுத்து வச்சாச்சுன்னா சாப்பிட்டுக்கலாங்க. நீங்கள் இது சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த பிளேட்டில் இருக்கிறது முட்டை போட்டதுங்க. முட்டை குடமிளகா உருளைக்கிழங்குங்க. இது வந்து வெறும் உருளைக்கிழங்கும் குடமிளகாயும் தாங்க. இது வந்து சைவம், இது வந்து அசைவம். ரெண்டும் ஒரே இதில் 2 in 1 செய்யலாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.